வணக்கம். பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட பெண்ணுக்கு குழந்தை பிறந்த நிலையில் பெண் உயிரிழந்ததால் உறவினர்கள் அதிர்ச்சி. செத்த பிணத்திற்கு 2 நாளாக சிகிச்சை பார்த்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டு. உயிரிழப்புக்கு காரணமான அரசு மருத்துவர் மீது நடவடிக்கை எடுத்து நஷ்டஈடு வழங்க வலியுறுத்தி உறவினர்கள், பொதுமக்கள் மருத்துவமனை முன்பு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள கொண்டாயிருப்பு காலனி தெருவை சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். இவரது மனைவி சங்கீதா. இவர்களுக்கு கடந்த 2020ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் ஒரு மகன் உள்ளார். இந்நிலையில் இரண்டாவது முறையாக சங்கீதா கருத்தரித்த நிலையில் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் பிரசவத்திற்காக கடந்த 26ஆம் தேதி ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனையில் சங்கீதா அனுமதிக்கப்பட்டு 27ஆம் தேதி குழந்தை பிறந்தது. இந்நிலையில் இரத்தப்போக்கு இருந்ததால் குடும்ப கட்டுப்பாடு செய்து கர்ப்பப்பையும் அகற்றியுள்ளனர். தொடர்ந்து இரத்தப்போக்கு நிற்காத நிலையில் மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சங்கீதா உயிரிழந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த சங்கீதாவின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் மருத்துவரின் தவறான சிகிச்சையால் தான் சங்கீதா உயிரிழந்ததாக குற்றம் சாட்டி ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சங்கீதாவிற்கு பிரசவம் பார்த்த மருத்துவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிய இழப்பீடு பெற்று தர வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஜெயங்கொண்டம் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் ஜெயங்கொண்டம் மருத்துவமனை முன்பு பரபரப்பான சூழல் காணப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அதாங்க சார், காலைல 6 மணிக்கெல்லாம் ஆப்ரேஷன் தேட்டருக்கு வர சொன்னாங்க. 5, 5:30க்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டாங்க. 6 மணிக்கெல்லாம் குழந்தை எடுத்து 6:30க்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவை போய் பார்க்கணுன்னு நாங்கள் போனோம். எங்களை விட மாட்டேன்ட்டாங்க பார்க்குறதுக்கு. ஏன் சார் விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டால், இப்போ மயக்க மருந்து இருக்குது, அதனால் இப்போ விட மாட்டோம், மயக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை, ஒரே ஒரு தடவை நாங்கள் பார்க்குறோன்னு நர்ஸு யாருமே விட மாட்டேன்ட்டாங்க டாக்டர்லாம். திரும்பி வெளில வந்து நாங்கள் உட்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தை தூக்கிட்டு குழந்தை டாக்டர்கிட்ட போய் காட்டிட்டு வர சொன்னாங்க. நாங்கள் அங்கே போய் காட்டிட்டு வர்றதுக்குள்ளேயே 108க்கு ஃபோன் பண்ணி ரெடி ஆகிடுச்சி, தஞ்சாவூருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் திரும்பி வந்து கேட்குறதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ரத்தம் ஏற்றணும், ரத்தம்லாம் போயிடுச்சு, நீங்கள் உடனே அங்கே போங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் குழந்தை எடுத்தீங்க, அதுக்குள்ளே என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணது வந்து போக்கு நிறையா போயிட்டு இருந்தது, அதனால் வந்து நாங்கள் கர்ப்பப்பை எடுக்கணுமான்னாங்க. வேணாம் சார், சின்ன பொண்ணாக இருக்குது, அதுக்குள்ளே எடுக்கிறேங்கிறீங்களே, ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னதுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா அந்த அம்மா பார்க்கவும் முடியாது நீங்கள் அப்படின்னாங்க. குழந்தை வேணுமா அம்மா வேணுமான்னு கேட்டாங்க. எங்களுக்கு எங்கள் பொண்ணு தான் வேணும் சார் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் உடனே உள்ளே போயிட்டாங்க. அதுலேருந்து வரவே இல்லை. எடுத்தாங்களா எடுக்கலன்னு தெரில. அவர் அங்கே குழந்தை எடுக்கக்குள்ளே 5 மணிக்கே ஏதோ செஞ்சுட்டாங்க. செஞ்சு எங்கள் பொண்ணுக்கு உயிர் போகிற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இங்கேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வச்சு ஒட்டி விட்டுட்டாங்க. ஒட்டி விட்டு முகம்லாம் மாறிடுச்சு. எங்களை பார்க்க விடவே இல்லை. 5:30 மணிக்கு ஆச்சரிய போனவங்க 10:30 மணிக்கு தான் வெளில வர சொன்னாங்க. திரும்ப நாங்கள் வெளில வரக்குள்ளே பார்க்குறோம், அவங்க டாக்டர் வரவே இல்லை. அந்த கமாண்டருக்கு தான் வெளில அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த லிஃப்ட்டில் வச்சு கீழே கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் காணோன்னு பார்க்குறோம், எங்கள் வண்டிக்கிட்ட வந்துட்டாங்க. உடனே அப்புறம் எங்களை கூப்பிட்டாங்க. வந்து பார்க்குறதுக்குள்ளே இப்படி தொட போனோம், பாப்பாவை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அந்த டாக்டர். எல்லாருமே கிட்டே இருந்தவங்க. முகம் மாறி இருக்கு யாருன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போங்கம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. குழந்தைக்கு ஒரு கார் ரெடி பண்ணி எங்களை தஞ்சாவூர் அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அங்கே போன உடனே எதுவுமே செய்யவே இல்லை. கொண்டு போய் அட்மிஷன் போட்டிருந்தாங்க. நாங்கள் அதுலேருந்து உட்காந்துருந்தோம். எல்லா டாக்டரும் வந்து வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஃபோன்லேயே தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஒன்றுமே சொல்லலை. நாங்கள் கம்முன்னு அழுதுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே அங்கே வச்சாங்க. சரியான பதில் எதுவுமே சொல்லலை. குளுக்கோஸ் போட்டாங்க, ரத்தம் ஏற்றுனாங்க, அப்புறம் ஏதோ ஏதோ மருந்து மாத்திரைலாம் கொண்டு வந்தாங்க. எதுவுமே அது உடம்புக்கு போகவே இல்லை. உடம்பெல்லாம் வீங்கிடுச்சு. அதெல்லாம் கவர் கட்டி கவர் கட்டி கட்டிலுக்கு கீழே தான் போயிட்டு இருந்தது.
கண்ணுல பஞ்சு வச்சு மூடிட்டாங்க சார் எங்க கண்ணுக்கு.
அதுக்கப்புறம் கண்ணு மாசி அடைஞ்ச போல் இருந்தது. என்னங்க இது போல் மாசி அடைஞ்ச போல் இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு கேட்டோம். அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாதுமா, நொய் நொயின்னு இங்கே பேசிகிட்டு இருக்காத, வெளில போங்க, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
அங்கே கேட்க வேண்டியதான கேள்வி இங்கே வந்து கேட்குற அப்படின்னு.
அப்படின்னு இங்கே ஜெயங்கொண்டம் வந்து கேட்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு பயமாக இருந்தது, ஏதோ டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் எங்கள் சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொன்னோம். அதனால் அப்புறம் பெரிய டாக்டர் வராங்க வராங்க அப்படின்ட்டு இருந்தாங்க.
கிட்னி போயிடுச்சுக்கிறாங்க, கல்லீரல் போயிடுச்சுக்கிறாங்க, எப்படி தான் போகும் கிட்னி? நல்லா இருந்த பிள்ளைக்கு கிட்னி எப்படி வீணாக போகும்?
நைட்டு 12 மணிக்கு அதுக்கப்புறம் நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்தோன்னா அவங்க என்னங்க ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, இது போல் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் டாக்டர் காலைல வந்து அழுதான். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, கிட்னி ஃபெயிலர் ஆயிடுச்சு, கல்லீரல் ஃபெயிலர் ஆயிடுச்சு, காற்று சரியாக வேலை செய்யலை, சுருங்கி போயிடுச்சு, அதனால் பல்சர் எதுவுமே காட்டவே இல்லை, நாங்கள் எந்த இம்ப்ரெஷனும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அழுதுக்கு சத்தம் போடாதீங்க, வெளில போங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லா நர்ஸு எல்லா டாக்டருங்களும் வந்து வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. எதுவுமே செய்யவே இல்லை. அந்த செத்து போன பணத்தை தான் 2 நாளாக வச்சுக்கிட்டு அவங்க அந்த ஆக்சிஜன் வச்சு மூச்சு விடுறதுக்கு காற்று கொடுக்கணும், அது மட்டும் நிறையா வச்சுருந்தாங்க. உடம்பு ஃபுல்லாக ஒட்டியிருந்தாங்க. இந்த 2 பெட்டாக்ஸ்லேயும் ஒட்டியிருந்தாங்க. வாய்க்குள்ளே டீ போட்டிருந்தாங்க, மூக்குள்ளே டீ போட்டிருந்தாங்க. கண்ணில் வந்து நாங்கள் கேட்டு அழுதும் உடனே பஞ்சு வச்சு ஒட்டிட்டாங்க. கழுத்தை வந்து நிமித்தி வைக்கவே இல்லை, சாச்சி வச்சு பேண்டேஜ் போட்டு ஒட்டியிருந்தாங்க. எதுவுமே சரியில்லை. இது எல்லாமே எங்கள் ஜெயங்கொண்டத்தில் இந்த ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் தான் பண்ணியிருந்தார். பண்ணி அங்கே அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே அனுப்பிச்சி விட்டு தான் அவங்க எதுவுமே செய்யலை. சும்மா தொட்டு பார்த்துட்டு அப்படி அப்படி தான் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி என்ன கோரிக்கைன்னா, இங்கே இருந்தால் நல்லா அனுப்பிச்சி விட்ட பொண்ணை இதுமாரி பணமாக்கி கொடுத்தேன். இந்த பணத்தை அங்கே வச்சுக்கிட்டு 2 நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதில் எங்களுக்கு தெரியணும், ஏன் அது மாதிரி செஞ்சாங்க, கிட்னி போயிடுச்சுங்கிறாங்க.
கையசையில காலசையில ஒண்ணுமே அசையல.
அதான் அந்த டாக்டர் வந்து என்னென்னு பார்த்து இது போல் அரெஸ்ட் பண்ணணும். எங்களுக்கு நடந்தது யாருக்கும் நடக்கக்கூடாது. இனிமேட்டு இருக்கிற மக்களுங்க அது மாதிரி ஏமாறக்கூடாது. அதுக்குள்ள வழி என்னவோ கவர்மெண்ட்டை பார்த்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். பசங்க 2-3 வயசு ஒரு பையன் இருக்கிறான். அந்த பிறந்த குழந்தை வந்து தாய் முகத்தை பார்க்கவே இல்லை. அதுக்கு தாய்ப்பாலும் கிடையாது. வெந்நீரும் ஒரு சொட்டு மருந்து எழுதி கொடுத்தாங்க. அதை தான் ஆற்றி போட்டுருக்கோம். அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம் இப்போ குழந்தைய.